Hi friends, L C M H C F மாடலில் இன்றைக்கி நெக்ஸ்ட்டு மாடல் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம நாலு மாடல் பார்த்துருக்கோம். இது அடுத்த மாடல். இது two thousand twenty two twenty த்ரீல ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான். சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் எக்ஸசைஸில் உள்ள கொஸ்டின். அறுபத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு நூற்றி ஒம்போதை வகுத்து முறையை ரெண்டு மூணு மற்றும் நாலை மீதிகளாக கொண்ட மீப்பெரு பொது காரணி என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். கொஸ்டினில் அறுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு நூற்றி ஒம்பது அப்படின்ட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களா? இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே ரெண்டு மூணு நாலை மீதிகளாக கொண்டன்னு சொல்லியிருக்கு. அப்போது மீதிகள் இந்த ரெண்டு மூணு நாலு இது எல்லாத்தையுமே இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பரோட நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். அப்போது என்ன கிடைக்கும்? Sixty two minus two seventy eight minus three நூற்றி ஒம்பது மைனஸ் நாலு. அப்போது என்ன கிடைக்கும்? Sixty seventy five one nought five அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போது நம்ம கண்டுபிடிச்சிருக்க இந்த நம்பர்ஸ்க்கு ஹெச்சிஎஃப் எடுக்க போகிறோம். ஏன்னா அதானே கேட்டிருக்காங்க, ஹெச்சிஎஃப் தான் கேட்டிருக்காங்க. அப்போ மீப்பெரு பொது காரணி என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா இங்கே ஏற்கனவே ஃபைவ்ல இருக்குது, நம்ம வந்து த்ரீலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். Twenty twenty five thirty five. Again இதை வந்து நம்ம ஃபைவால் பண்ணலாம். இதுக்கு மேலே வந்து போகாது. அப்போது ஹெச்சிஎஃப் என்ன கிடைக்கும் நமக்கு? த்ரீ இன்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்ன? ஃபிஃப்டீன். ஒன்றுமே கிடையாது. கொஸ்டினில் மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க, அங்கே மீதிகளால்னு சொல்லியிருக்காங்க. அந்த மீதிகளை கொடுத்துருக்க நம்பர்ஸோட மைனஸ் பண்ணி அதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சோன்னா அதுதான் ஆன்சர். அதே மாடலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கேட்ட ஒரு சம் பார்க்கலாம். நூற்றி ஒன்று நூற்றி இருபத்தி ஆறு மற்றும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டை வகுக்கும் போது முறையே ஐந்து ஆறு மற்றும் எட்டை மீதிகளாக கொடுக்கும் மிகப்பெரிய எண் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சேம் மாடல் தான், இப்போ போடலாம். அப்போது நூற்றி ஒன்று மைனஸ் அஞ்சு, நூற்றி இருபத்தி ஆறு மைனஸ் ஆறு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மைனஸ் எட்டு. அப்போ மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? Ninety six, one twenty, one fifty டூவில் மைனஸ் எயிட் பண்ணால் ஒன் ஃபார்ட்டி ஃபோர். நமக்கு என்ன மிகப்பெரிய எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சேம் தான், ஹெச்சிஎஃப் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ninety six, one twenty, one forty ஃபோருக்கு ஹெச்சிஎஃப் என்னென்னு கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு டூவால் பண்ணிக்கலாம். Forty eight, sixty, seventy two. Again டூவால் பண்ணுறோம். Twenty four, thirty, thirty six. டூவால் பண்ணும்போது டுவெல், ஃபிஃப்டீன், எயிட்டீன் கிடைக்கும். த்ரீயால் பண்ணலாம். அப்போது ஹெச்சிஎஃப் என்ன கிடைக்கும்? இதுக்கு மேலே பண்ண முடியாது. டூ இன்ட்டு அப்போ என்ன கிடைக்கலாம்? டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது மிகப்பெரிய எண்ணாக இருக்கலாம். அப்போ அந்த மிகப்பெரிய எண் என்ன? Twenty four. Simple தான். Thank you.